நமது படைகள் தயாராகிவிட்டனவா?
அரசே, அணிதிரண்டு வரும் கார்முகில் கூட்டமென ஆர்ப்பரிக்கும் யானைப்படையும், கரை புரண்டு வரும் கடல் அலை என புறப்பட துடிக்கும் தேர்ப்படையும் தங்களின் கட்டளைக்காக காத்திருக்கின்றன. உத்தரவு கிடைத்த மறுவினாடியே வில்லிலிருந்து விடுபட்ட அம்புகளாய் விரோதிகளை வெற்றி கொள்ள புறப்பட்டு விடும்.
அரசே, தீட்டிய வாளும் சினமெடுத்த தோளும் நாகத்தின் சீற்றமும் கங்கையின் வெள்ளமும் ஒருங்கே கொண்ட வீரர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள். வெட்டியா என்று வைத்தால் பகைவர் கூட்டத்தை கட்டி வந்து தங்கள் காலடி வைக்கின்றோம்.
சபாஷ் சபாஷ்! ஜெயப்பேரிகை முழங்கட்டும், அதுவே வெற்றி பேரிகையாக ஒலிக்கட்டும். வெற்றி, மாபெரும் வெற்றி! இந்த வெற்றியை பெற்றுத்தர வந்திருக்கும் வீரர்களே, வீர பண்பாடும் பாவலர்களே, எதையும் தாங்கும் இதயம் படைத்த ஏந்தல்களே, இந்த உலகையே ஒரு குடையின் கீழ் கட்டியாண்ட உன்னத நாட்டை அண்டி பிழைக்க வந்தவர்கள் ஆள புகுந்து விட்டார்கள். ஒண்டி பிழைக்க வந்த பேய் ஊராண்டது போல நாடோடிகளாய் வந்தவர்கள் நாடாள புகுந்து விட்டார்கள். நாடாள பிறந்த நாம் நாடோடிகளாய் சுற்றித் திரிகின்றோம். சிங்கத்தை சிறைபிடித்து விட்டு சிறுநரிகள் சிம்மாசனத்திலே அமர்ந்து விட்டன. அந்த சிறுநரி கும்பலை அடியோடு விரட்டி நம்மவர்களின் நல்லாட்சியான பொற்கால ஆட்சியை மீண்டும் நிலைநிறுத்துவோம். மராட்டிய மண்ணிலே பாகிஸ்தான் ஆட்சிக்கு இடமில்லை என்பதை எடுத்துரைப்போம். பீஜப்பூர் சுல்தானின் தோர்னா கோட்டை முன்பொரு காலத்தில் நம்மவர் வசம் இருந்தது. அந்த களவு போன கோட்டையை மீண்டும் கைப்பற்றுவோம் என சூளுரைப்போம். சுழலும் வாளெடுப்போம். சுற்றி வந்து பகைபிடிப்போம். சூறாவளி வேகத்தில் போர் தொடுப்போம். ஆம், தோர்னா கோட்டை நாம் அடுக்கடுக்காய் அடைய போகும் வெற்றிகளுக்கு ஆரம்ப கட்டமாய் முழங்கட்டும் போர் முரசு.
கொட்டும் பேய் மழையாய், குமுறும் எரிமலையாய், கொந்தளிக்கும் கடல் அலையாய், கொதிக்கும் அனல் காற்றாய் புறப்படுவோம் போருக்கு. ஒலிக்கட்டும் போர் முரசு. ஜெய் பவானி, ஜெய் பவானி. வீரர்களே, வெற்றி ஒன்றே நம் இலக்காக இருக்க வேண்டும். வெகுண்டெழுந்த மராட்டியர் சுழலும் வாளுக்கு இரையாகட்டும் மராட்டிய கூட்டம். அண்டிக் கிடந்த அன்பு சமுதாயத்தில் மண்டிக் கிடந்த இருள் மறையட்டும். மேற்கு மலையில் சூரியன் மறைகின்ற பொழுது முகலாயர்கள் தலையிழந்த முண்டங்களாக மராட்டிய மண்ணிலே சரிய வேண்டும். ஏறு முன் ஏறு என எக்காலம் விட்டு முன்னேறுங்கள். ஒலிக்கட்டும் போர் முரசு, ஒலிக்கட்டும் போர் முரசு. ஜெய் பவானி.